வணக்கம். வாழ்க்கையை உயர்த்திடும் 20 தன்னம்பிக்கை வரிகள். 1. கெடுதல் நினைப்பவனுக்கு கூட நன்மை செய், அது தவறல்ல. ஆனால் நல்லவனுக்கு மட்டும் ஒருபோதும் கெடுதல் செய்யாதே, அது தர்மம் கிடையாது. 2. மனப்பக்குவம் அடைந்தவர்கள் எளிதில் கோபம் கொள்வதில்லை, பிரச்சனைகளைக் கண்டு அஞ்சுவதில்லை, பாராட்டுகளுக்கு மயங்குவதில்லை, விமர்சனங்களை பொருட்படுத்துவதில்லை, மன்னிக்க தயங்குவதில்லை, எந்த சூழ்நிலையிலும் அமைதியை இழப்பதில்லை. 3. பக்குவம் என்பது பெரிய பெரிய விஷயங்களை அலசுவது அல்ல, சிறிய விஷயங்களையும் புரிந்து கொள்வது. 4. துன்பம் வரும் வேளையில் துவண்டு விடாதே, பொறுத்திரு, காத்திரு. தீராத பிரச்சனை என்று எதுவும் இல்லை, நல்லதே நடக்கும் என்று நம்பி முயற்சி செய், எதிர்காலம் வளமாக அமையும். 5. கஷ்டங்களை கடவுளிடம் சொல்லும்போது இருக்கிற மனப்பக்குவம் சந்தோஷத்தின் போது அவருக்கு நன்றி சொல்ல மனம் வருவதில்லை. 6. புழுவாய் இருந்தபோது வெறுத்து ஒதுக்கியவர்கள் அது வளர்ந்து முழு வண்ணத்து பூச்சி ஆனதும் அதன் அழகில் மயங்கி அதன் பின்னால் ஓடுகிறார்கள். இன்று உன்னை அலட்சியம் செய்வோரை எண்ணி கலங்காதே, நாளை நீ உயர்ந்தால் இந்த சமூகமே உன் பின்னால் ஓடிவரும். 7. ஒருவனின் வளர்ச்சி எவரையும் மனிதனாக மாற்றுவதில்லை, அவரவர் எண்ணங்களும் செயல்களும் தான் மனிதனாக மாற்றும். அதனால் நல்லதையே நினையுங்கள், நல்லதையே செய்யுங்கள். 8. சில நேரங்களில் சில சூழ்நிலைகளை மாற்ற முடியாது, ஏற்றுக்கொள்ளுங்கள். சில நேரங்களில் சில மனிதர்களை மாற்ற முடியாது, விட்டுவிடுங்கள். வாழ்க்கை அழகாகும். 9. உன்னுடைய ஆசைக்காக வாழ்க்கையில் யாரையாவது ஏமாற்றினால் நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை ஒரு நாள் உன்னை ஏமாற்றும். எண்ணம் போல்தான் வாழ்க்கை, அதனால் நேர்மையாக இரு. 10. நன்மையோ தீமையோ அவரவர் செய்யும் செயல்களுக்கு உண்டான பலனை இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நிச்சயம் அனுபவித்தே ஆக வேண்டும். 11. அவசரத்திற்கு ஒரு ரூபாய் கூட இல்லாத போதுதான் அவசியம் இல்லாமல் செலவழித்த ஆயிரங்கள் நினைவுக்கு வரும். யாரிடமும் யாசிக்கக்கூடாது என்றால் இனியாவது யோசித்து செலவழி. 12. இப்படி ஆகிவிட்டதே என்று யோசித்து வருந்துவதை விட எப்படி மாற்ற வேண்டும் என்று யோசித்து வாழ்ந்து காட்டுங்கள். வாழ்க்கை வாழத்தான், வருந்துவதற்கு அல்ல. 13. இருமனதாய் செயல்பட்ட எந்த காரியமும் வெற்றி அடைந்ததில்லை. முழு மனதாய் செயல்பட்ட எந்த காரியமும் தோல்வி அடைவதில்லை. 14. நேரான பாதை என்றாலும் மேடு பள்ளம் தாண்டித்தான் ஆக வேண்டும். நேர்மையாக இருந்தாலும் கவலைகளையும் துன்பங்களையும் தாண்டித்தான் வாழ வேண்டும். 15. நம்மை நாமே தண்டித்துக் கொள்வதால் எதுவும் இங்கு மாறப்போவதில்லை. ஆனால் நம்மை நாமே தேற்றிக் கொள்வதால் அனைத்தும் மாறக்கூடிய சூழ்நிலை உருவாகும். 16. உங்களுக்கு ஒரு தகுதி வேண்டும் என்றால் அதை நீங்கள் ஏற்கனவே பெற்றுவிட்டதைப் போல் செயல்படுங்கள். அதுவாகவே நீங்கள் மாறிவிடுவீர்கள்.
17. அதிகமான கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அடைந்த பிறகுதான் மனிதன் அதிகமான அடக்கத்தையும் அறிவையும் பெறுகிறான். கஷ்டம் வந்தால் கலங்காதே, துணிந்து நில். 18. முயற்சிகள் தோற்றுப் போகிறதா? தளர்ந்து விடாதே. கொஞ்சம் வருந்திவிட்டு மீண்டும் கடந்து வா நம்பிக்கையுடன். விதை கூட இங்கு விழுந்துதான் எழுகிறது. 19. நல்லவர்களுடன் பழகினால் ஏமாற்றாமல் இருக்க கற்றுக்கொள்வாய். கெட்டவர்களுடன் பழகினால் ஏமாறாமல் இருக்க கற்றுக்கொள்வாய். 20. கொடுப்பது இறைவன் என்று உணர்ந்தால் கிடைப்பது எதுவும் தாழ்வாக தெரியாது. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.